அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க நிக்கிறோம் அப்படின்னா, சேலம் மாவட்டத்துல 3 ரோடுன்னு சொல்றாங்க. இந்த 3 ரோடு என்று சொல்லக்கூடிய பாதையில நம்ம நின்றுட்டு இருக்கோம். இது என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறைன்னு போட்டிருக்காங்க. 5 ரோடு செவ்வாய்ப்பேட்டைன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் புதிய பேருந்து நிலையம் லீ பஜார் போட்டிருக்காங்க. இதுல எல்லாமே சரியாக இருக்கிறது. லீ பஜார்னு ஆங்கில சொல்ல போட்டிருக்காங்க. நம்ம அதை பத்தி எதுவும் சொல்ல போறது இல்லை. ஆனா செவ்வாய்ப்பேட்டைன்னு போட்டு இப்பு போடாம போட்டிருக்காங்க. அதை பத்தியே சொல்ல போறோம். செவ்வாய்ப்பேட்டையில இப்பு வரும். ஏன் வரும் அப்படின்னா, செவ்வாய்ங்கிற ஈ இருக்கு பாத்தீங்களா, ஈயை தொடர்ந்து மறுமொழியில காசாத்தப்ப என்று சொல்லக்கூடிய 4 எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து வந்துச்சுன்னா அதற்கு இனமாக ஒற்றெழுத்து வரும். அப்ப செவ்வாய் கூட்டல் பேட்டை செவ்வாய்ப்பேட்டை இப்பு வரணும். இப்ப ய ர ல முன்னர் காசாத்தப்ப அல்வழி இயல்பு மிகழும் அப்படின்னு சொல்லி ஒரு நூற்பாவு இருக்குது, நன்னூல்ல இருக்குது. அந்த விதிப்படி ய ர ல முன், அப்ப யா வந்தா ஈ வருது. அப்ப செவ்வாய் கூட்டல் பேட்டை செவ்வாய்ப்பேட்டை இப்போ வரணும். இப்ப நாய் கூட்டல் கால் நாய்க்கால் சொல்றோம், தாய் கூட்டல் பாசம் தாய்ப்பாசம் சொல்றோம். இப்படி சொல்றோம்ல, அப்ப ஈ வருது, ஈயை தொடர்ந்து காசாத்த பவத்துல ஒற்றெழுத்து வரும். அப்ப செவ்வாய் கூட்டல் பேட்டை செவ்வாய்ப்பேட்டை இப்போ வரணும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.